வணக்கம். ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக நீங்கள் உள்ளே என்ட்ராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸு எப்படி மூவ் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். கம்பெனியோட வளர்ச்சியை பொறுத்து தான் ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமான்னா கண்டிப்பாக அது மட்டும் இல்லை, மற்ற ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட் ஸ்டாக் ப்ரைஸு எப்போல்லாம் இன்க்ரீஸ் ஆகும், எப்போ ஃபால் ஆகும், இதை பற்றி பார்க்க போகிறோம். Chennai Trading Academy founder நான் நாராயணன். இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்கும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது மார்க்கெட்டோட மூமெண்ட் ஒரு பக்கம், ரெண்டாவது ஸ்டாக்கு. இப்போது இந்த ஸ்டாக் மூமெண்ட் வந்து எப்போல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸு. இந்த ஈவெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். இதான் இம்பார்ட்டன்ட் கீ ஃபேக்டர், ஓவரால் மார்க்கெட்டை டிரைவ் பண்ணக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்ன ஈவெண்ட்ஸ் மார்க்கெட்டை பாதிக்க போகுது, அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும், அது எவ்வளோ நாள் ஆகும், மேபி அது ஃபால் ஆச்சுன்னா அது எவ்வளோ நாள் ரெக்கவர் ஆகிறதுக்கு எடுத்துக்கும், இதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் ஈவெண்ட் மானிட்ரி பாலிசி. RBI ஒவ்வொரு 2-3 மந்த்ஸுக்கு ஒரு முறை மீட்டிங் வச்சு இந்தியாவோட எக்கனாமி எப்படி இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கலாமா இன்க்ரீஸ் ஆகலாமா, பேஸ்ட் ஆன் the அவங்க கரண்ட் சினாரியோ என்னவோ அதை பேஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அதர் ஒரு சில மானிட்ரி பாலிசியும் எடுத்துகிட்டு வருவாங்க. இதில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா மானிட்ரி பாலிசி இல்லை ஆர்பிஐயோட மீட்டிங்லேருந்து வர அவுட்புட் மார்க்கெட் அதுக்கு ரொம்ப இம்மிடியட்டாக ரியாக்ட் பண்ணும். முக்கியமாக பேங்கிங் ஸ்டாக்ஸு கொஞ்சம் அதிகமாக ரியாக்ட் பண்ணும். Repo rate, reverse repo rate, CRR rate, இதுதான் ரொம்ப major impact in case any changes நடந்தால். இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணால் அது மார்க்கெட்டுக்கு நெகட்டிவ், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா அது வந்து மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ், முக்கியமாக பேங்கிங் செக்டாருக்கு. அடுத்தது சைலண்ட் வெல்த் எரோடர், அதாவது சைலண்ட் கில்லர் அப்படின்னு கூட சொல்லலாம், இன்ஃப்ளேஷன். இந்த இன்ஃப்ளேஷனால் மார்க்கெட்டுக்கு என்ன பாதிப்பு? இன்ஃப்ளேஷன்றது என்னென்னா விலைவாசி உயர்வு இல்லை பணவீக்கம் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணுன்னா எக்கனாமியை பெரிய அளவுக்கு இந்த க்ரோத்துலேருந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு டைம் பீயிங், ஒவ்வொரு பீரியாடிக்கலி இல்லை சைக்கிளிக்கில் நமக்கு இது வரும். ஸோ அப்போ இந்த இன்ஃப்ளேஷன் வந்து எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும்? RBI வந்து ஒரு டார்கெட் ரேட் அசைன் பண்ணுவாங்க. 2லேருந்து 4%க்குள்ளே இந்த இன்ஃப்ளேஷன் வந்து நாங்கள் ரீட்டைன் பண்ண போகிறோம்னு ஒரு டார்கெட் செட் பண்ணிப்பாங்க. மேபி அது 4%க்கு மேலே போனாலோ இல்லை அவங்களோட டார்கெட்டுக்கு பிலோவில் போனாலோ அதை டீஃப்ளேஷனாக போனாலோ ஸோ அது வந்து மார்க்கெட்டுக்கு நெகட்டிவாக பார்க்கலாம். இன்கேஸ் இன்ஃப்ளேஷன் அதிகமாக அதிகமாக இந்த கோவிட் பேண்டமிக் அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஹெவியாக இன்க்ரீஸ் ஆகிருந்தது. ஒரு 6 to 9 months வந்து மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போ இதில் வந்து இந்த டேட்டாவை பொறுத்த வரைக்கும் பிலோ 3-4%க்குள்ளே இருக்கிறது மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக பார்க்கலாம். WPI inflation, wholesale price index அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது CPI inflation. இந்த ரெண்டு இன்ஃப்ளேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இது ரீட்டைல் லெவலில் வந்து CPI நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது ரெண்டு இம்பார்ட்டன்ட் Data, ஒன்று GDP, இன்னொன்று IIP. இந்த ஜிடிபின்றது இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் Data. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைசிங் IIP இன்க்ரீஸ் ஆக ப்ரீவியஸ் குவார்ட்டரில் இல்லை ப்ரீவியஸ் மந்தில் கொடுத்ததை விட இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அது மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ், எக்கனாமிக்கு பாசிட்டிவ். அது மட்டும் இல்லாமல் க்ரோத் வந்து இன்னும் ஸ்பீடப் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து IIP numbers வந்து ப்ரீவியஸாக கொடுத்ததை விட குறையுது அப்படின்னா அது மார்க்கெட்டுக்கு ஒரு எச்சரிக்கையாக கூட நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி GDP டேட்டாவும். ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமானது, வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடியது union budget. இந்த யூனியன் பட்ஜெட் ஆனுவல் ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கீ ட்ரிகர் அப்படின்னா டேக்ஸ் சேஞ்சஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ரிகர். நான் வந்து என்னோடய போர்ட்ஃபோலியோவில் ஒரு சில அலோகேஷன்ஸ் வந்து மேஜராக ஒரு சில செக்டாருக்கு வச்சுருப்பேன். அந்த செக்டார் ரொட்டேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேபி வேறு செக்டாருக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லை ஃபண்ட் அலோகேஷன்ஸ் ரொம்ப அந்த பட்ஜெட்டில் இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த செக்டாரோட ஃபோக்கஸை விட அந்த செக்டாருக்கு அதிகமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So sector rotation, trend changing இது எல்லாமே பார்க்கலாம். பட்ஜெட் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து எதிர்பார்ப்பு இருந்து அது நடக்காமல் போகும்போது அது மார்க்கெட் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத ஒரு சில நல்ல விஷயங்கள் பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரும்போது அது மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி பார்த்த RBI policy அனௌன்ஸ்மெண்ட்டும் சரி, இந்த பட்ஜெட்டும் சரி, மேஜராக டைரெக்டாக இம்பாக்ட் பண்ணக்கூடியது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸாக பார்க்கலாம். குவார்டர்லி ரிசல்ட், அதாவது கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வருஷத்துக்கு 4 முறை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஒரு முறை. ஏப்ரல்ல இருந்து Q1 அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் Q2, Q3, Q4 இந்த 4 குவார்ட்டரோட ரிசல்ட்டு இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதம் Q1ல் வர ரிசல்ட்டு ஜூலையில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு 3 மாதத்தோட ரிசல்ட் 4வது மாதம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு 45 டேஸ்க்குள்ளே அவங்க ரிசல்ட்டை வந்து முக்கியமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா ப்ரீவியஸ் 3 மந்த்ஸோட ரிசல்ட்டை அடுத்த 45 நாளுக்குள்ளே அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் கீ ஃபேக்டர் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும். ஏன்னா இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடியது, நீங்கள் எந்த செக்டார் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த செக்டாரோட வளர்ச்சி கொஞ்சம் குறையுது அப்படின்னா அந்த கம்பெனிஸோட ரிசல்ட்லேருந்து நம்ம பார்க்க முடியும். முக்கியமாக மேஜர் கம்பெனிஸ். அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிசிஎஸோட ரிசல்ட் ஐடி செக்டாரையே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரைவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். அதே போல் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் டெலிகாம் செக்டார்லேயும் அவங்க இருக்கிறது.
ஆயில் அண்ட் கெமிக்கல்ஸில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பேங்கிங்கில் HDFC, ICICI, so இவங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங், இவங்களோட ஃபினான்ஷியல் அந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்து ஓவரால் ட்ரெண்டை வந்து செட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு டைம் பீயிங், அடுத்த ஒரு 3 to 4 months இல்லை 6 மந்த்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஒரு விஷயம் என்னென்னா, பெரிய அளவுக்கு சரிவு வருது அப்படின்றதையும் இந்த குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அடுத்தது நான் ஃபினான்ஷியல் global events. இதில் வந்து பேண்டமிக் எக்ஸாம்பிள் வந்து கோவிட் பேண்டமிக் வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா war, geo political issue, global elections, natural disasters, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதர் தென் நம்ம இந்தியாவை தவிர்த்து இல்லை இந்தியாக்குள்ளேயும் இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூவோ இல்லை நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நடந்தது அப்படின்னா அது இம்பேக்டை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓவரால் இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜான்வரி 2026, இப்போ ஆல்மோஸ்ட் பிப்ரவரி 1 பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பேங்க் கிரெடிட் க்ரோத் Data 30ஆம் தேதி இருக்குது. 28ஆம் தேதி IIP manufacturing data இருக்குது. ஸோ இந்த இம்பேக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் மார்க்கெட்டில் என்னென்ன ஈவெண்ட்ஸ்க்காக மார்க்கெட் ரியாக்ட் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது இதில் நம்ம எப்படி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. ஸ்டே டைவர்சிஃபைடு, அதாவது ஒரே ஸ்டாக்கில் நம்மளோட என்டையர் இன்வெஸ்ட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. செக்டார் ரொட்டேஷனாக இல்லை மல்டிபிள் செக்டாரில் டைவர்சிஃபை பண்ணி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறது நல்லது. Focus on long term fundamentals. இப்போது இந்த குவார்டர் ரிசல்ட்டு குறைவாக கொடுத்துட்டாங்கன்றதுக்காக நம்ம அந்த ஸ்டாக்லேருந்து எக்ஸிட் ஆகிறத விட லாங் டேர்ம் ஃபோக்கஸை வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும். வாலட்டிலிட்டி ரீபேலன்ஸ் போர்ட்ஃபோலியோ, அதாவது வாலட்டிலிட்டியை பயன்படுத்தி நம்ம போர்ட்ஃபோலியோவை ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் வந்து ரீசெண்டாக ஒரு 5 to 7% Nifty fall ஆகுது அப்படின்னா அந்த இடத்த வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தலாம். எதை செய்யக்கூடாது? பேனிக் செல்லிங் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஹெட்லைன்ஸை பொறுத்தோ இல்லை ரொம்ப ஒரு ட்ரெண்டிங் இல்லை ஒரு வைரல் நியூஸை பொறுத்து அந்த ஸ்டாக்கை சேஸ் பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ் அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் அதிகமாக ரியாக்ட் பண்ணும். எக்ஸ்பெக்டட் நியூஸ் அப்படின்னா அது பெரிய நியூஸாக இருந்தால் கூட அதோட ரியாக்ஷன் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அப்போ வந்து என்னென்னா மார்க்கெட் ரியாக்ஷன்ஸுன்றது ஓவரால் மார்க்கெட்டோட டைரக்ஷன் பர்டிகுலராக எல்லா ஸ்டாக்லேயும் அதோட இம்பேக்ட் இருக்கும். ஒரு சில நாள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மார்க்கெட் இறங்கினாலும் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்டாக்கை பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. கண்டினியூஸாக ஃபால் ஆகும்போது எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டாக் இருந்தாலும் அது ஃபால் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா Chennai Trading Academy YouTube channel, Telegram group link, social மீடியாவோட links இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஆப்ஷன் ட்ரேடிங்க்கான ட்ரைனிங் செஷன், ஃப்ரீ ட்ரைனிங் ஒவ்வொரு மாதமும் நடந்துகிட்ருக்கு. அந்த ட்ரைனிங் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா என்னோடய WhatsApp நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் லிங்க்கில் கிளிக் பண்ணி எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.